வணக்கம் நண்பர்களே. என்ன அப்படின்னா, அதாவது கும்பாபிஷேகம் முடிஞ்சு நைட்டு வந்து சாமி ஊர்வலம் வரும் இல்லையா, அது சொல்லியிருந்தேன். நான் வந்து அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ தான் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ கொஞ்சமாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா நைட்டு 10 மணிக்கு ஊர்வலம் அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் 9:30க்குள்ளே போயிட்டோம். ஏன்னா செட்டியார்ஸ் வந்து ரொம்பவே சீக்கிரமாக கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா 10 மணிலேருந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா பாட்டு கச்சேரிலாம் வச்சுருந்தாங்களா, ஸோ அது முடிஞ்சோடனே தான் அதாவது சாமி ஊர்வலம் அப்படின்னாங்க. அது முடிகிறதுக்கு முடியும்னு பார்த்தீங்கன்னா 11 மணி ஆச்சு. சரி குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வந்தோம். 11 மணிக்கு மேலே இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் அப்படின்னாங்க. அப்புறமும் வெயிட் பண்ணோம். என்னடா இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் தானே வெயிட் பண்ணுவோம்னு பார்த்தா 12 மணி ஆயிடுச்சு. அப்பையும் சாமி ஊர்வலம் வரல பார்த்துக்கோங்க. ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. சரின்ட்டு 12:15 ஆயிடுச்சு. 1 மணின்ட்டாங்க. 1 மணிக்கு அப்படின்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும், நம்ம வேலைக்கு போகணும், ஆஹா முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். இருந்தாலும் மனசு கேட்கல. ஏங்க நேற்று ஃபுல்லாக நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தேன், நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அதனால் நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்கள திரும்பவும் அனுப்பிவிட்டு சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக வந்துட்டாங்க கோவிலுக்கு. வந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு கஷ்டங்க. இடையில பாருங்கள் என்ன அப்படின்னா, இது காலையிலங்க கும்பாபிஷேகம் அன்னைக்கு காலையில் கும்பாபிஷேகம் முடித்து வந்தாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா டயர்டாக இருக்கும் இல்லையா, லைட்டாக ஒரு டீயை போட்டுடலான்னு சொல்லிட்டு டீயை சாப்பிட்டாச்சுங்க. டீ இல்லாமையா? அடுத்ததாக வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடு செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்னோடய பொண்ணு ஷாலை எடுத்து இந்த மாதிரி சாரீ கட்டிக்குவாங்க. அவங்க எப்போயுமே வந்து அவங்களுக்கு சாரீ தான் பிடிக்கும். அதாவது சாரீ மாதிரி கட்டிட்டு வீட்டில் இருக்க அந்த போர்டில் வந்து ரைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மிஸ்ஸு மாதிரி, மிஸ்ஸு என்ன சொல்கிறாங்களோ அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அப்படியே அவங்கள மாதிரி அவங்கள மாற்றிப்பாங்க. இதுதான் அவங்க வீட்டில் இருக்கும்போது செய்கிற சேட்டை. இவர் படு சேட்டைங்க, சொல்லவே வேண்டாம். நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க பாருங்கள். காஃபி குடிக்கையில் கூட சண்டை தான் போட்டுப்பாங்க. ஒன்று பிள்ளான ஒன்று ஒரே அடிச்சுப்பாங்க. அடுத்ததாக வந்து என்ன சாப்பாடுன்னு பாருங்கள். கும்பாபிஷேகத்துக்கு நான் எங்கள் வீட்டில் செஞ்ச ரெசிபி இட்லி எல்லாம் காலியாயிடுச்சு, சாப்பிட்டுட்டோம். உளுந்த வடை கொஞ்சம் ஆயில் அதிகமாகிடுச்சுங்க. அடுத்ததாக வந்து பால் பணியாரம், சாம்பார், குருமா. இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். ஆயா வந்தாங்க, சரி சாப்பிட்டு போங்க ஆயான்னு சொல்லி அவங்களே உட்கார வச்சு சாப்பிட சொல்லியாச்சு. அவங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்னு சொல்லி சாப்பிடல. ரெண்டே ரெண்டு இட்லி லைட்டாக சொன்னதுக்காக சாப்பிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டு வந்தாச்சு.
இன்னொன்று நம்ம சார் தேவா சார் சொன்னது கிடையாது, நானே கொண்டு வந்தேன்.
நைட்டு கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் பாருங்கள் யானை தாங்க இருக்குது.
நல்லா ரசிங்க. எந்த ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா ரசிக்கிறப்ப இந்த நானே போடுறேன்.
யானையை வந்து எல்லாரும் வீடியோ எடுத்தாங்க, எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க.
எனக்கு இந்த மாதிரி காஸ்டிங் போட்டு பாடக்கூடாதுன்னு எனக்கு விஜய் டிவியில் கண்டிஷன் போடக்கூடாது, டிவியில மட்டும்தான் நீங்க பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள் எடுக்க போகிற நேரத்தில் ஒருத்தர் என்னென்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே அந்த யானையை பார்க்கணும்னு சொல்லிட்டாரு. அண்ணே வீடியோ ஆஃப் பண்ணுங்க, எடுக்காதீங்க அப்படிங்கிறாரு. எல்லாம் ஆள் பார்த்து தாங்க, மனிதர்கள் கூட இப்படி தாங்க இருக்காங்க.
இருந்தாலும் உங்களுக்காக நீங்க இல்லைன்னா நான் கிடையாது.
பாட்டு கச்சேரி தாங்க நடந்துகிட்ருக்கு.
இன்னைக்கு வந்து நான் போகாத நாடே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 36 நாடு போயிருக்கேன். எல்லா கண்ட்ரியும் போயிட்டு வந்திருக்கேன். இன்னும் 4 நாடு இருக்கு. அடுத்த வாரம் மலேசியா போறேன், அடுத்த வாரம் மஸ்கட் போறேன், 40 நாள் அமெரிக்கா போறேன்.
என்னென்ன வேணும்? உங்களுடைய ஆதரவு தான். உங்களுடைய நீங்க இல்லைன்னா கண்டிப்பா நான் இல்லை. உங்களுடைய ஆதரவு தான். இன்னைக்கு நம்ம ஈழத்தமிழர்கள் வந்து உலகம் முழுவதும் எனக்கு வாய்ப்பு தராங்க. அது எல்லாமே காரணம் விஜய் டிவி. விஜய் டிவிக்கு இன்னொரு முறை நான் மீண்டும் மீண்டும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, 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 நன்றி.
நன்றி. முருகன் அவர்களை கௌரவிக்கிறார் அங்கயற்கண்ணி சவுண்ட் சிஸ்டம் உரிமையாளர் முருகன் அவர்கள். முருகனை கௌரவிக்கிறார்.
எங்கள் ஊர் விநாயகர் சதுர்த்திக்கு வந்த சிறப்பு பிள்ளையாரை பாருங்கள். இவர் தான் நாளைக்கு ஊர்வலமாக எங்கள் ஊரை சுற்றி வரப்போகிறாரு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதாவது அடுத்து கரகாட்டம் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.